மக்களுக்காக அதிமுக ஆட்சியில கொண்டு வந்த திட்டங்களை திமுக அரசு முடக்கியிருக்கு. திமுக அரசுக்கு வர நாடாளுமன்ற தேர்தலில் சரியான பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. சேலம் மாவட்டம் மேஞ்சேரி பக்கத்துல மல்லிகுந்தம் பகுதியில அதிமுக கூடிய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஏத்தி வச்சு ஒரு ஸ்பீச் ஒன்னு கொடுத்திருந்தாரு. அப்போ தொண்டர்கள் மத்தியில பேசின அவரு, சேலத்துல திமுக இளைஞரணி மாநாட்டுக்கு ரெண்டு வாட்டி டேட் பிக்ஸ் பண்ணி மாநாடு நடத்த முடியாம மூணாவது முறையா நடத்துறாங்க. புரட்சி தலைவர் அப்புறம் அம்மா இவங்க இருக்கிற காலத்திலயும் சரி, அவங்க மறைவுக்கு அப்புறமும் சரி, ரெண்டு பெருந்தலைவர்களோட கோட்டை தான் சேலம் மாவட்டம். இந்த கோட்டைக்குள்ள யாராலையும் நுழைய முடியாது. அப்படி நுழைஞ்சா மக்களே விரட்டி அடிப்பாங்க. எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்களுக்கு மக்கள் தான் வாரிசு. அவங்க தான் வாழ்நாள் ஃபுல்லா மக்களுக்காக உழைச்சாங்க. அதிமுக நாட்டு மக்களுக்காக திட்டம் தந்தோம். திமுக தன்னோட வீட்டு மக்களுக்காக பிளான் பண்ணி அதுலயும் கொள்ளையடிக்கிறாங்க. அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டம் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு வருஷம் எட்டு மாசம் ஆகியிருக்கிற நிலையில நூறு ஏரி நிரப்புற திட்டத்தை திமுக கிடப்புல போட்டிருக்காங்க. அந்த ஒர்க்கும் ஆமை வேகத்துல நடந்துட்டு வருது. ஏழை மாணவர்கள் மருத்துவம் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏழு புள்ளி அஞ்சு சதவிகித உள் ஒதுக்கீடு தந்தோம். இது மூலமா ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபது மாணவர்கள் மருத்துவம் படிக்கிறாங்க. அவங்களோட படிப்பு செலவையும் அரசே ஏத்து இருந்துச்சு. அதே மாதிரி விஞ்ஞான கல்வி பெறணும் அப்படின்னு நாற்பத்தி ரெண்டு லட்சம் மடிக்கணினி தந்தோம். இது மாதிரி நிறைய மக்கள் நல சார்ந்த திட்டங்களை திமுக அரசு முடக்கி இருக்கு. இந்த விடியா திமுக அரசுக்கு வர நாடாளுமன்ற தேர்தலில் சரியான பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு தொண்டர்கள் கிட்ட எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. மக்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.